Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிதமாக இந்த நாளுமாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலுமாக பலிபீடம், ஆபிரகாம் கட்டிய பலிபீடத்தை பற்றி நாம் தியானிக்க இருக்கிறோம். தொடக்கணும் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 6, 7ஆம் வசனங்களை வாசிக்க கேட்போம். ஆபிரகாம் அந்த தேசத்தை சுற்றித் திரிந்து சீகேம் என்னும் இடத்திற்கு சமீபமான மோரே என்னும் சமபூமி மட்டும் வந்தான். அக்காலத்தில் கானானியர் தேசத்தில் இருந்தார்கள். கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டுகிறார். முதலிலே பலிபீடத்தை ஆண்டவருக்கு என்று கட்டுகிறார்.
மோரே
அடுத்ததாக 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். பெத்தேலிலே அடுத்த பலிபீடத்தை கட்டுகிறார் அவர். அடுத்ததாக ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே நாம் வாசிக்க கேட்போம். அப்பொழுது ஆபிரகாம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எபிரோனுக்கு மம்ரேயின் சமபூமியிலே சேர்ந்து குடியிருந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். இங்கே முதல்ல மோரே, ரெண்டாவது பெத்தேல், மூன்றாவது மம்ரேயிலே ஒரு பலிபீடத்தை கட்டி ஆண்டவரை தொழுது கொள்கிறார். நான்காவது ஒரு பலிபீடம் நாம் எல்லாம் அறிந்தது. ஈசாக்கை பலியிடுவதற்காக அவர் ஓரேப் மலையிலே ஒரு பலிபீடத்தை கட்டுகிறார். அந்த வசனத்தை 22ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிப்போம். தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள். அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகள் அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தை அடுக்கிய கட்டைகளை மேல் அவனை கிடத்தினார். கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, ஆபிரகாம் ஆண்டவரை அறியாதவர். அவர் கல் தச்சராக இருந்தவர், சிலைகளை வடித்துக் கொண்டிருந்தவர். அவரை ஆண்டவர் அழைத்து கானான் தேசத்துக்கு கூட்டிக் கொண்டு வருகிறார். அப்பொழுதுதான் ஆண்டவர் அறிகிறார். ஆனால் எங்கெல்லாம் அவர் சென்று குடியிருக்கிறாரோ எல்லா இடத்திலும் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அவருக்கு பலிகளை செலுத்தி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். இந்த பலியின் மேன்மை என்னவென்றால், பலி செலுத்துவோர் ஆட்டை பலி செலுத்துவார்கள். அப்படி என்னவென்றால், பாவியாக இருக்கிற நாம் பரிசுத்தமாக இருக்கிற கடவுளுக்கும் இடையே உள்ள உறவுதான் அந்த பலிபீடம் என்பது. ஆபிரகாம் இதை அறிந்திருந்தார். அதனால் அவர் இருந்த இடத்திலெல்லாம் தேவனுக்கென்று ஒரு கர்த்தருக்கென்று ஒரு பலிபீடத்தை கட்டி அங்கே பலிகளை செலுத்தி வந்தார். இன்றைக்கு நாம் கல்வாரி பலிபீடமாக திருப்பலியை நிறைவேற்ற ஒரு பலிபீடத்தை வைத்திருக்கிறோம். அந்த பலிபீடத்துக்கு வரும்போது நம்முடைய பாவங்களை கொண்டு வந்து அங்கே சேர்த்து பரிசுத்தமான தேவனோட உறவு கொள்ளத்தான் அங்கே நாம் வருகிறோம். நாம் எந்த நிலையில் ஒரு ஆலயத்துக்கு பலிபீடத்துக்கு வருகிறோம்?
இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது மட்டுமல்லாமல் திருச்சபை கற்றுக் கொடுக்கும் பாடம், திருப்பலிதான் உன்னதமான உண்மையான ஒரு பலி என்பது. இன்றைக்கு நாம் பக்தி முயற்சிகளை மேற்கொண்டு திருப்பலியை பின்னாலுக்கு தள்ளிவிட்டோம். நாம் மட்டுமல்ல, திருச்சபை வழிநடத்துபவர்கள் கூட அப்படித்தான் செய்கிறார்கள். ஒரு காலத்திலே ஆலயத்தின் பலிபீடத்திற்குள் நற்கருணை பெட்டி இருக்கும். அதற்கு மேலே சுருவம், பாடுபட்ட சுருவம் மட்டும்தான் இருக்கும். மற்ற புனிதர்கள் சுருவங்கள் எல்லாம் பீடத்திற்கு வெளியே தான் இருக்கும். இன்றைக்கு அப்படி அல்ல நிலைமை. இன்றைக்கு நற்கருணை பெட்டிக்கு மேலே அந்த புனிதருடைய சுருவங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் வெளியிருந்து வரும் மக்களுக்கு அந்த புனிதர் தான் முக்கியத்துவம் வாய்ந்தவராக தெரிகிறார் இல்லையே, நற்கருணை இருக்கும் ஆண்டவர் இல்லை. அந்த இடத்தில் இருக்கும் பலிபீடம் பரிசுத்தமானதாக யாருக்கும் தெரிவது கிடையாது. நாமே அதை பரிசுத்தமாக பயன்படுத்துவது கிடையாது. இன்றைக்கு நாம் ஒன்றை அறிந்து கொள்வோம். பக்தி முயற்சிகள் அல்ல, பலிபீடம்தான் நம்மை பரிசுத்தமாக்கும் என்பது. சப்பரம் தூக்குவது போன்ற பக்தி முயற்சிகள் அல்ல, பலிபீடத்தில் நாம் பாவங்களை ஒப்பு கொடுத்து பரிசுத்தமானோடு ஐக்கியமாகும் அந்த காரியம்தான் நம்மை பரலோகத்துக்கு அழைத்து செல்வதை அறிந்து கொள்வோம். வழிகாட்டிகள் தவறாக சொல்லலாம், வழி நடத்துபவர்கள் தவறாக வழிநடத்தி கொண்டு போகலாம், அதை பற்றி கவலை இல்லை. சத்தியத்தை நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோம். பலிபீடம் எவ்வளவு முக்கியம், எவ்வளவு பரிசுத்தப்படுத்துகிறது. ஒரு பலிபீடம் அபிஷேகம் செய்யப்படும் பொழுது எப்படியெல்லாம் பரிசுத்தப்படுத்தப்படுகிறதெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். இதெல்லாம் பார்த்திருந்த பிறகும் நாம் அந்த பலிபீடத்திற்குள்ள முக்கியத்துவத்தை, பாவத்துக்கும் பரிசுத்தத்துக்கும் இடையே நிற்கிற அந்த பலிபீடத்திலே ஆண்டவர் பலியிடப்படுகிறார் என்பதை அறிந்தவர்களாக நாம் அந்த பலிபீடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து, பலிபீடத்தை எப்பொழுதெல்லாம் கண்ணில் பார்க்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நம் பாவத்திற்குரிய அந்த சிந்தனைகளை எடுத்து வைத்து பரிசுத்தமான தேவனோடு உறவு கொள்வோம். நாம் பார்ப்பதெல்லாம் நற்கருணை வாங்கிய பிறகு கூட, பலியிடப்பட்ட இயேசு வாங்கிய கூட வந்து அவரை ஆராதனை செய்யாமல் சுருவத்தை முத்தி செய்ய செல்வதை நாம் பார்க்கிறோம். அப்போ அவர்களுக்கு ஆண்டவரை விட அந்த சுருவம் முக்கியம் என்பது ஆகுது என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிகழ்வு நம்முடைய வாழ்க்கையில் இல்லாதபடி இன்றைய நாளிலே ஆபிரகாம் கற்றுக் கொடுத்த இந்த 4 பலிபீடங்களிலிருந்து நாம் ஒரு உன்னதமான பலியை செலுத்திக் கொண்டிருக்க நம்முடைய திருச்சபை ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. நம்மை வழிநடத்துபவர்கள் இப்படி கற்றுக் கொடுக்கிறார்களோ இல்லையோ, நாம் வேதத்தை படித்து இதை கற்றுக்கொண்டு பலிபீடத்திற்கு செல்லும் பொழுது நம் பாவங்களை ஒப்புக் கொடுத்து பரிசுத்தரோடு ஒப்புரவாக நம்மை தயார்படுத்துவோம். இயேசுவுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி. மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியிலே அடுத்த வாரம் உங்களை சந்திப்போம். Praise the Lord.